இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்குது, இப்பவே கண்ணை கட்டுது.
ஆஹா, வேணாம், வலிக்குது, அழுதுருவேன்.
சுஹாசினி மேம், இதை நீங்க யார்கிட்ட சொல்வீங்க? என்னடா இவ்வளவு பயங்கரமா இருக்கான்னு?
மன்சூர் அலிகானோட தைரியத்தை பார்த்தா என்ன இவ்வளவு பயங்கர தைரியமா இருக்கேன்னா அவர் சொல்றாரு, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறாரு.
எங்க தளபதியோடயே நடிச்சவங்க அவங்க.
ஆமா.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நல்ல அழகான ramp walk, holding your hands.
Charanam Homes brand of trust 5000 square feet வாங்கினா 5000 square feet free.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think KBG trips.
Charanam Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents 45 years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor Scissors and Cool Events, travel partner Make You Fun Holidays.
நம்ம ஹீரோயின்ஸ் எல்லாருமே ஒன்றா மேடையில் பார்க்குறது அப்படின்றது ரொம்ப ரேரான ஒரு இது. எயிட்டிஸோட யூனியனில் மட்டும்தான் அந்த ஃபோட்டோ எப்பாவது எங்களுக்கு இன்ஸ்டால வருமானு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பட் அதர்வைஸ் இதை பார்க்க கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் எல்லாரும் ஒன்றா இந்த மேடையில் இருக்கும்போது ஒரு சில மீம்ஸ் இப்போ போட போகிறோம் மேம். இந்த மீம்ஸை உங்களில் யாரு யாருக்கு இதை டெடிகேட் பண்ணுவீங்க? அது உங்களுடைய கோ டைரக்டராக இருக்கலாம், உங்களுடைய டைரக்டராக இருக்கலாம், உங்களுடைய கோ ஆர்டிஸ்டாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். நீங்கள் யாருக்கு சொல்ல போறீங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ரிஸ்கான ஐட்டம் தான், but yes, we can try this. Please come.
யார் மேலாம் வெறுப்பா இருக்கீங்களோ அத்தனை பேர் சொல்லிடுங்க மேடம்.
ஆமாம் மேடம்.
ஷவா, இப்போவே கண்ணை கட்டுதே. ஸோ இந்த மீம் வந்து நீங்கள் ஒருத்தர்கிட்ட நான் இதை எப்பயுமே ஃபீல் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பேர் சொல்லலாம்.
நீங்கள் யார்கிட்ட சொல்லுங்க? வடிவமா நீங்கள் சொல்லுங்க, இது யார்கிட்ட சொல்லுங்க?
இவர் கூட ஒர்க் பண்ணும் போது, இல்லை இவர் கூட பேசும் போது, அந்த மாதிரி.
சார் மைக்லேயே சொல்லிடுங்க அதை.
இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்குது, இப்பவே கண்ணை கட்டுது.
ஆஹா,
அது ஓகே.
வேணாம், வலிக்குது, அழுதுருவேன். இது நம்மளோட மீம்ஸ் நினைக்கிறேன்க்கா.
தேவயானி மேம், இது அவங்களுக்கு இல்லை, உங்களுக்கு. நீங்க இது யாருக்கு சொல்லுவீங்க?
நான் இதில் ரொம்ப வீக்.
என்ன மேடம்?
அர்ச்சனாவுக்கு சொல்லுவேன்.
எனக்கா மேம்?
ஆமா.
அது நான் தான் மேம் ஆக்சுவலி சொல்லணும். வேணாம், வலிக்குது.
ஆமா, அவர் கூட நின்று இந்த ஷோ பண்றதுனால.
இல்லை சாரிடா, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைடா. இல்லை மேம் அப்படி, ஆனால் நிஜமாவே வேணாம், வலிக்குது, அழுதுருவேன். Okay, super ma'am, thank you for the dedication ma'am. அடுத்தது
என்னடா இவ்வளோ பயங்கரமா இருக்கா? அப்புறம்
ஆப்போசிட்ல இருக்கவங்க நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லக்கூடியவர் யாராவது பயங்கரமா இருக்கிற ஒருத்தருக்கு நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அது யாருக்கு சொல்வீங்க? ரேகா மேம் நீங்களும் சொல்லலாம், சங்கீதா மேம் நீங்களும் சொல்லலாம். சங்கீதா மேம் டக்குன்னு பாஸ்த பார்சல் பண்ணிட்டாங்க.
இல்லை, இந்த மீம்ஸ் வந்து எனக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் யாருக்கு வேணால் சொல்லலாம்.
இவ்வளோ பயங்கரமா இருக்கேன் நீங்க யார்கிட்டயும் சொல்லவே மாட்டீங்களா? சுஹாசினி மேம் சொல்லுவாங்க பாருங்க. சுஹாசினி மேம், இதை நீங்க யார்கிட்ட சொல்வீங்க?
எவ்வளோ
என்னடா இவ்வளோ பயங்கரமா இருக்கான்னு?
மன்சூர் அலிகானோட தைரியத்தை பார்த்தா என்ன இவ்வளவு பயங்கர தைரியமா இருக்கேன்னா அவர் சொல்றாரு, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறாரு.
ரைட்டு, நெக்ஸ்ட்டு லாஸ்ட், எவ்வளோ அடித்தாலும் தாங்குறா இவ, ரொம்ப நல்லவன்னு சொல்கிறாங்கம்மா அப்படின்னா ரேகா மேம் யாருக்கு சொல்வீங்க?
எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறேன்.
Rekha ma'am, option A, option A, ஒரே ஆப்ஷன் தான்.
இல்லை, ஆக்சுவலி அம்மா ரொம்ப நேரம் நீங்கள் அங்கே ஒரு சேர் போடணும். எல்லாரையும் கூப்பிட்டுட்டே இருந்தேன்.
நான் கேட்டேன் மேம், அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க.
இல்லை, நீங்கள் அங்கே ஒரு சேர் போட்டு அவங்கள உட்கார வைக்கணும். அது ஒன்று ரொம்ப நேரமாக தாங்கிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ அடித்தாலும் தாங்கிக்குவேன்ற மாதிரி அவங்க. நீங்கள் எல்லாருமே கொண்டு வந்து அவங்கள நிற்க வச்சுட்டு நீங்கள் ரொம்ப நேரம் வந்து நீங்கள் என்னதான் மற்றவங்களை அப்ரிஷியேட் பண்ணாலும் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணாலும் நமக்கு பெயின் கால் வைக்க தான் செய்யும் நம்ம.
இருக்கும் கண்டிப்பா.
அதனால நீங்கள் ஒரு சேர் போடுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப பேசினா அப்புறம் எங்கள் டேரக்டர் சொல்லுவார், என்ன அடித்தாலும் இவங்க தாங்க மாட்டேங்கிறாளேன்னு சொல்லி எங்கள் டேரக்டர் சொல்லுவார். அதனால அவ்வளோதான்.
ஓகே,
நிக்க சொன்னாலும் நிக்கிறாங்களே.
சூப்பர்.
இருக்கா இன்னும்?
ஸோ மேம் அவ்வளோதான், அதோட மீம்ஸ் எல்லாம் ஓவர். இப்போ ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் முடிஞ்சிருச்சு.
எங்கள் தளபதியோடையே நடித்தவங்க அவங்க.
ஆமா,
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியோர்களுக்கும் என்ன நண்பா நண்பி, அட என்னங்க நான் என்ன ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன், அந்த டைம்ல பார்த்து சொல்லாமலே பாட்டு போட்டுட்டு இருக்காங்க.
ஆஹா,
ஹாய், அப்படி எல்லாம் பார்க்க கூடாது. இதை பாருங்க, பூவே உனக்காக படம் எப்படி ஓடுச்சுன்றது நம்ம ஊருக்கு உலகத்துக்கே தெரியும். அந்த படத்தை டைரக்ட் பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்ச விக்ரமன் சார் வேற அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரை பார்க்கும் போது லைட்டா கொஞ்சம் ஜர்க் ஆகுதுங்கண்ணா.
மம்மி அங்க உட்காந்துருக்காங்கன்ற.
ஐயோ மம்மி, ஐயோ டேடி, இதை பாருங்க, நான் கண்டிப்பா அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க. தளபதி மட்டும் இல்லைங்க, தளபதி ஃபேன்ஸும் சும்மா வெறித்தனமா இருப்போம்.
Thank you, thank you so very much. And Jennifer teacher, சின்னப்பா தாஸ் மட்டும் கிடையாது, உட்காந்துருக்கிற எல்லாருக்குமே உங்களை இன்னி வரைக்கும் உருகி உருகி லவ் பண்றோம். அதிகமாக கொடை சேல்ஸ் ஆகிறதே உங்களால தான் இன்னி வரைக்கும். அதனால அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நடிகை நீங்க. ஒரு few words ma'am about our dearest Vadivukkarasi அம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் வரும்போது தான் எல்லாரையும் பார்க்க முடியுது. பெரிய பெரிய லெஜெண்ட் ஆக்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம், நொஸ்டாலஜிக்கு அப்படியே போயிட்டுருக்கு. நான் ஆஸ்னி அவங்களோட என்ன படம் பண்ணியிருக்கேன், இவங்களோட என்ன படம் பண்ணியிருக்கேன், அவங்களோட என்ன பண்ணியிருக்கோம்னு அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கோம். எங்கள் குருநாதர்லாம் நிற்கும் போது கை கால்லாம் விரைக்குது. But it's okay. என்னுடைய அம்மான்னு சொன்னால் vadivukkarasi அம்மா கூட நான் ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்கேன். She's very dedicated and very very, என்ன சொல்கிறது, அந்த கேரக்டர் இருந்தால் பயங்கர வெறியாக இருப்பாங்க, நடிச்சிருவாங்க பயங்கரமாக. அம்மா இதே மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக வெல்த்தியாக இருக்கணும், சந்தோஷமாக. My prayers. Thank you.
Thank you so much Rekha ma'am. And Tamil cinema பொறுத்த வரைக்கும் ஒரு விழா நடக்குதுன்னா with all our heart and soul அங்கே வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக with the biggest and most beautiful smile எப்பவுமே வருது சுஹாசினி மேம் தான். இந்த தருணத்தில் vadivukkarasi மேம்காக உங்களுடைய வாழ்த்துக்கள்.
எப்படி வராம இருக்க முடியும்? தக் லைஃப்ல அவங்க இருக்காங்களே. அம்மா, தக் லைஃப்ல இருக்கிற எங்க ஆர்டிஸ்டை எப்படி நான் விட்டு கொடுக்க முடியுமா?
ஆஹா, சுட சுட நியூஸ் வந்துருச்சேக்கா. தக் லைஃப்ன்றது latest news ma'am. Thanks for ma'am.
Wow.
எல்லாரும் நினைக்கிற மாதிரி அவங்க ரொம்ப குடும்ப பாங்கா ரொம்ப சாந்தமானவங்களாம் கிடையாது. நான் மீட் பண்ணப்போ புதுமை பெண் தான் அவங்க. எங்க என்ஜிஓக்கு வந்து எங்க விமென்க்கு எந்த வேலையானாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு ஆசான் அவங்க. அவங்களுக்கும் எனக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் ரொம்ப இவங்களெல்லாம் விட ஜாஸ்தி. ஏன்னா இவங்கெல்லாம் கூட தான் நடிச்சிருக்காங்க. நான் ஒரு படம் ஃபுல்லாக கேமரா அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன் அவங்க கூட, மெட்டிங்கிற படத்தில். ஸோ டெக்னீஷியனாகவும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். She standing tall, she stood tall even then. And I don't know, I mean சொல்லணுமா என்னன்னு தெரில. இப்போ எங்களுக்கெல்லாம் இருந்த ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அட்மாஸ்பியர் அவங்களுக்கு சின்ன வயசுல இல்லை. அந்த ஒரு சின்ன ஒரு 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 தாக்கம் அவங்களுக்கு இருந்தது. எங்களுக்கெல்லாம் இருந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு அட்மாஸ்பியர் இருந்தால் எங்களெல்லாம் விட எங்கேயோ மேலே போயிருப்பாங்க. ஸோ ஆனால் இப்போ அந்த சந்தோஷம், நிம்மதி, எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். Vadivukkarasi, we love you all. அம்மாலாம் சொல்ல மாட்டேன், நம்மெல்லாம் ஒரே வயசு தான், அவ்வளோதான். பெரியவங்க தான், பெரியவங்களுக்கான மரியாதை இருக்கே தவிர அப்படிலாம் பார்க்கல. You still young, you still capable, you still doing thug life.
உண்மை 100%. Hello ma'am.
Hello.
காதல் கோட்டையிலேருந்து மேம்.
ரொம்ப தூரமா நின்னுட்டு இருந்தேன் மேம் கிட்ட இருந்து.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் உங்கள் தேவயானி ராஜ்குமாரின் அன்பான வணக்கம். vadivukkarasi அம்மா எனக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவங்கள எப்போ நான் பார்த்தாலும் she is a source of great energy and inspiration எனக்கு. நாங்கள் வந்து ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். அவங்க கூட ஒர்க் பண்ண அந்த ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸும் it's a very very memorable experience. எந்த கேரக்டரும் போனாலும் அதுக்குள்ளே அப்படியே மோல்டாகி அந்த அளவுக்கு அழகான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசம், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு actress. Not only a beautiful actress, a beautiful human being also. ரொம்ப சந்தோஷம் அம்மா. இந்த 45 வருஷம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் இன்னும் பல பல வருஷங்கள், இன்னும் நிறைய வருஷங்கள் இதே மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த எனர்ஜி, இந்த இன்ஸ்பிரேஷன் எப்போவுமே இருந்துட்டு இருந்தால் தான் நம்மளால் நிறைய நடிக்க முடியும். உங்களை பார்த்து பார்த்து தான் நான் நடிச்சிட்ருக்கிறேன், சரியா? நீங்கள் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு. நீங்கள் எப்போவுமே நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். இப்போ கூட உங்கள் கருடன் பார்த்தேன், super, you have done a very nice job in that, very nice. அப்பத்தாவாக நடிச்சிருக்கீங்க. ஸோ சின்ன திரையாக இருந்தால் என்ன, பெரிய திரையாக இருந்தால் என்ன, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவ்வளோ அழகாக அதை பண்ணக்கூடிய ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு சாரும் ரொம்ப உங்களை வாழ்த்து சொல்லியிருக்காரு. My husband is not here, ஊரில் இருக்காரு, பட் அவரோட விஷஸ் அவர் உங்களுக்கு அனுப்பியிருக்காரு. Thank you.
தேங்க்யூமா, thank you so much. எல்லாரும் திருப்பியும் இது மாதிரி நாங்கள் எப்போ சந்திப்போம்னு தெரியல. பட் 6 பேருமே ஒரு நல்ல அழகான ramp walk holding your hands. Thank you. Thank you so much to the lovely ladies for joining us. Thank you very, very much. And we truly and wholeheartedly appreciate your presence here.